நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். அமெரிக்கா வழங்கிய நீண்ட தொலைவு சென்று தாக்கும் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவின் பிரைன்ஸ் எல்லை பகுதியில் உள்ள ராணுவ நிலை மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. தாங்கள் வழங்கிய ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவில் உள்ள ராணுவ நிலைகளில் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா ஒரு சில மாதங்களுக்கு முன்பே அனுமதி வழங்கியிருந்த நிலையில் உக்ரைன் தற்போது அது போன்றதொரு தாக்குதலை நிகழ்த்தியிருப்பதாக கூறப்படுகின்றது. அண்மை காலமாக உக்ரைனில் கார்கிவ் பிராந்தியத்தில் முன்னேறி வரும் ரஷ்ய படையினர் எல்லைக்கு அப்பால் மிக நெருக்கத்தில் இருந்தபடி அதற்கான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். எனவே தங்களை காத்துக் கொள்வதற்கு எல்லை நெருக்கத்தில் உள்ள ரஷ்ய ராணுவ நிலைகள் மீது மட்டும் தாக்குதல் நடத்துவதற்கு தங்கள் ஆயுதங்களை உக்ரைனுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பைடன் நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியதாக கூறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பத்திரமுள்ள பெலவத்தை குடிவரவு குடியாழ்வு திணைக்களத்திற்கு 12 பெண்கள் உட்பட 18 பேர் பொய்யான ஆவணங்களுடன் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக நேற்று வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்கள் வசம் இருந்து மேல் மாகாண தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் உத்தியோகபூர்வ முத்திரை மற்றும் மேல் மாகாண தெற்கு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தின் திகதி முத்திரை அடங்கிய ஆவணங்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த குழுவின் தகவல் அடங்கிய கோப்பு ஒன்று சில நாட்களுக்கு முன்னர் தயாரிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் உள்ள பெண் ஒருவரை தனிப்பட்ட தகராறு காரணமாக துப்பாக்கியால் சுட்டு படுகாயப்படுத்திய சந்தேக நபர் ஒருவர் சுந்தரபுரம் பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டதாக ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்தனர். வவுனியா பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை சுட பயன்படுத்திய துப்பாக்கியையும் போலீசார் மீட்டு குறித்த சந்தேக நபரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் அதேவேளை மாலை அல்லது இரவு வேளையில் தீவின் ஏனைய இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய உபா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதேவேளை நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும்.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று கிழக்கிலிருந்து வடகிழக்கு திசையில் வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரையில் காணப்படும். முல்லைத்தீவிலிருந்து காங்கேசத்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையில் அதிகரித்து வீசக்கூடும். பிள்ளையான் என அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் சேனல் 4 தொலைக்காட்சியில் தயாரித்த விசேட செவிலி ஒன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளராக ஆசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் 21 தாக்குதலுக்கும் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் இடையில் தொடர்பு இருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் தற்போது அங்கு முன்னிலையாகியுள்ளார். மீனவாக்குடையில் அமைந்துள்ள பிரதான ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணியாற்றும் 133 பணியாளர்கள் சின்னம்மை நோய் தொற்று காரணமாக சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அங்கு 64 ஊழியர்களுக்கு முதலில் நோய் இருப்பது கண்டறியப்பட்டு சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டு மீண்டும் பணிக்கு அனுப்பப்பட்டனர். இதையடுத்து அங்கு மேலும் 69 ஊழியர்களுக்கு சின்னம்மை தொற்று இருப்பது தெரிய வந்துள்ளது. பாடசாலை புத்தகங்கள் மற்றும் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்ய முடியாத பிள்ளைகளுக்கு அரசாங்கத்தால் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய கொடுப்பனவு வழங்குவதற்கு தகுதியான மாணவர்களின் தகவல்களை சேகரிக்கும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அனைத்து தகவல்களையும் நாளைய தினத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த குடும்பங்கள் குறித்த தகவல்களையும் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் நடவடிக்கை அடுத்த வருடம் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பு பிரதேசத்தில் மதுபானம் விற்பனை செய்யும் RB4 உரிமம் பெற்ற பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது பாதுகாப்பு முத்திரைகள் இல்லாத மற்றும் சந்தேகத்துக்கிடமான பாதுகாப்பு முத்திரையுடன் கூடிய வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்த பாதுகாப்பு முத்திரை ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட உரிமம் பெற்ற வளாகங்கள் ஆய்வு செய்யப்பட உள்ளன. குறித்த வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மேலதிக விசாரணைகளுக்காக மதுவரி திணைக்கள அதிகாரிகளின் பொறுப்பில் எடுத்துக் கொள்ளப்பட்டு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேருந்து கட்டணத்துக்காக அதிக பணம் அறவிட்டால் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் 1955 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு முறைப்பாடு செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் மற்றும் சேயின் சடலங்கள் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் இரவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான இளம் தாய் திருமணமாகி 10 வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்துக்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்துள்ளனர். இந்நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நீதவான் உத்தரவுக்கு அமைய சடலங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பொது தேர்தல் காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அவர் இன்று காலை பதுளை காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரை பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் 288 தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றது. அத்தோடு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 38 தொகுதிகளும் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றது. 9,70,25,119 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.